بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ரமதானுடைய நோன்புடைய சட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். இறுதி கட்டமாக அப்துல்லா நாசிஹ் உல்வான் ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபித்ராவுடைய சட்டங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஃபித்ரா என்பதை ஹதீஸிலே சதகத்துல் ஃபித்ர், ஃபித்ருடைய சதகா தர்மம் என்னும் பெயரில் நாம் பார்க்கலாம். இந்த சதகத்துல் ஃபித்ருடைய சட்டம் என்ன என்று கேட்டால், இது கட்டாய கடமை. எப்படி ஜகாத் கொடுப்பது கட்டாய கடமையோ அதே போல்தான் சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பதும் கட்டாய கடமை. யார் மீது கடமை? ஹதீஸில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறியவர்கள், பெரியவர்கள், இண்டிபெண்டான மக்கள் அல்லது அடிமைகள் அத்தனை பேர் மீதும் கடமையாக்கினார் என்று வருகிறது. அதாவது யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபித்ரா தரும் அளவுக்கு வசதி கொடுத்திருக்கிறானோ, பெரிய பணக்காரர்கள் என்று இல்லாவிட்டாலும் பிறருக்கு ஃபித்ரா தரும் அளவுக்கு அல்லாஹ் வசதி கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அவர்கள் மீது அது கடமை. எனவே அந்த வசதி உள்ள அந்த வீட்டு தலைவர் தன் சார்பாக தன்னுடைய மனைவி, மக்கள், எந்த அளவிற்கு என்று சொன்னால் கை குழந்தை இருந்தாலும் அந்த குழந்தை சார்பாகவும் ஒரு ஃபித்ரா, தன் சார்பாக ஒரு ஃபித்ரா, மனைவி 4 குழந்தைன்னு சொன்னால் 4 குழந்தை சார்பாக ஒவ்வொரு ஃபித்ரா என்று பெரியவர்கள் சிறியவர்கள் அத்தனை சார்பாகவும் ஃபித்ரா ஏழைகளுக்கு போய் சேர்வது கட்டாய கடமை. எனவே இந்த கடமையை வீட்டு தலைவர் நிறைவேற்ற வேண்டும். சரி, ஃபித்ராவுடைய நோக்கம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே ஃபித்ராவுடைய நோக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, துஹ்ரத்தன் லிஸ்ஸாயிமி வ துஅமத்தன் லில் மசாகீன், நோம்பாளியை சுத்தப்படுத்துவதற்காகவும் மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பதற்காகவும் என்று சொன்னார்கள். எனவே நோம்பாளி ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் நோன்பு நோக்கும் சமயத்திலே ஃபித்ராவை கொடுக்கும் பொழுது அல்லாஹ் அதை மன்னித்து விடுவான். அதேபோல் மிஸ்கீன்களுக்கு உணவளிக்க, பெருநாள் என்று எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுகிறோம், நல்ல உணவை சமைத்து சாப்பிடுகிறோம், மிஸ்கீன்களும் சாப்பிடட்டும், அவர்களும் கொண்டாடட்டும். எனவே அவர்களுக்கும் நல்ல உணவு ஏற்பாடு செய்து தருவதற்காக தான் இந்த ஒரு வழிமுறை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த நோக்கத்திற்காக தான் ஃபித்ரா தருவது அவசியம். சரி, ஃபித்ரா என்கிற பெயரில் என்ன தர வேண்டும் ஏழை மக்களுக்கு என்று சொன்னால் உணவுப் பொருட்கள். சஹாபாக்கள் ரசூலுடைய காலத்தில், ரசூலுடைய காலத்துக்கு பிறகு ஃபித்ராவாக தந்ததெல்லாம் உணவுப் பொருட்கள் தான். அது கோதுமை தந்திருப்பார்கள், காய்ந்த திராட்சை கொடுத்திருப்பார்கள், பேரித்தம்பழங்கள் கொடுத்திருப்பார்கள். ஆனால் மொத்தத்தில் உணவுப் பொருட்கள் தான் ஃபித்ராவாக தந்திருக்கிறார்கள். ஹதீஸ் ரசூல் சொல்லும் பொழுது மிஸ்கீன்களுக்கு உணவளிக்க, நோம்பாளி சுத்தப்படுத்த, உணவளிக்க என்று சொல்லும்போது உணவுப் பொருள் தான் அவர்களுக்கு போய் சேர வேண்டும். காசு பணம் தந்ததாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. நாம் காசு பணத்தை ஃபித்ராவாக தந்தால் அவர்கள் அதை கொண்டு சாப்பிடுவார்களா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் ரசூலோ ஃபித்ராவுடைய நோக்கத்தை சொல்லும்போது மிஸ்கீன்களுக்கு உணவளிக்க என்று சொன்னார்கள். நடைமுறையில் பார்த்தாலும் சஹாபாக்கள் யாரும் காசு பணம் அல்லது துணிமணி அதை கொடுக்கவில்லை. எனவே அன்பானவர்களே, உணவுப் பொருட்களை, ஆம், உணவுப் பொருட்கள் எந்த பொருளாக இருந்தாலும் சரியே, அதை இன்ஷா அல்லாஹ் தாராளமாக கொடுக்கலாம். எவ்வளவு கொடுக்க வேண்டும், உணவுப் பொருட்கள் அளவு என்ன என்று கேட்டால், சஹாபா பெருமக்கள் ஒரு சா, சா என்பது ஒரு அளவு, ஒரு சா உணவுப் பொருட்களை ரசூலுடைய காலத்திலே ஃபித்ராவாக தருவார்கள் என்று ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சா என்று சொன்னால் என்ன? ஒரு நடுநிலையான மனிதர், அதாவது உயரமான மனிதரும் கிடையாது, குட்டையானவரும் கிடையாது, நடுநிலையான ஒரு மனிதர், அவருடைய இரண்டு கைகளை சேர்த்தால், அந்த இரண்டு கைகளை சேர்த்து 4 முறை அள்ளி அள்ளி உணவுப் பொருட்களை போட்டால் எவ்வளவு வருமோ அதுதான் ஒரு சா அளவு. இரண்டு கைகளை சேர்த்து அள்ளி அள்ளி 4 முறை அந்த உணவுப் பொருட்களை போட வேண்டும். அதுதான் ஒரு சா. அது அந்தந்த பொருட்கு ஏற்ப அது மாறுபடும், கிலோகிராம் கணக்குப்படி அது மாறுபடும். எனவே தானியங்கள் என்று சொன்னால் 2.5 கிலோகிராம் வரலாம் உதாரணத்திற்கு, 4 முறை அள்ளி அள்ளி போட்டால். அதே பேரித்தம்பழங்கள் என்று எடுத்துக்கொண்டால் 1 கிலோ 800 கிராம் அப்படி வரலாம். காய்ந்த திராட்சை என்று எடுத்துக்கொண்டால், காய்ந்த திராட்சையாக இருந்தால் 1 கிலோ 900 கிராம் அல்லது 2 கிலோகிராமை விட குறைவானதாக இருக்கும். தானியங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அரிசி, கோதுமை, அது 2.5 கிலோகிராம் அளவுக்கு இருக்கலாம். எனவே தானியங்கள் என்கிற அந்த கணக்கை நாம் எடுத்துக்கொண்டால் 2.5 கிலோகிராம் என்று, உதாரணத்திற்கு நான் என்னுடைய பொறுப்பில் மனைவி, மக்கள் என்று 6 பேர் இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் சாப்பிடக்கூடிய அரிசி உடைய விலை 60 ரூபாய் என்றால் ஒரு நபர் தர வேண்டிய ஃபித்ராவுடைய அளவு என்ன? காசு அடிப்படையாக வைத்து பார்த்தால் 150 ரூபாய். எனவே 6 பேருக்கு 150 150 ரூபாய் என்கிற கணக்கில் அந்த காசை கொண்டு என்ன செய்யுங்கள், அரிசி, தேவையான எண்ணெய், தேவையான மற்ற பொருட்கள் என்று உணவுப் பொருட்களை மாத்திரம் அந்த காசை கொண்டு வாங்குங்கள், ஃபித்ராவாக கொடுங்கள். காசு பணம் கொடுப்பதை அல்லது வேறு பொருட்கள் தருவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு ஆதாரம் இல்லை. கொடுக்க வேண்டிய அந்த ஃபித்ராவுடைய காசிலே உணவுப் பொருட்களை சமைத்து சாப்பிடுவதற்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுங்கள். அந்த ஹதீஸுக்கு ஏற்ப மிஸ்கீன்களுக்கு உணவளிக்க என்கிற அந்த வார்த்தைக்கு ஏற்ப இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அமல் அமைந்துவிடும். சரி, ஃபித்ராவுடைய நேரம் என்ன என்று சொன்னால், இது பெருநாள் தொழுகைக்கு முன்பாக தர வேண்டும் என்பதாக ஹதீஸில் வருகிறது. ஆனால் பெருநாள் தொழுகைக்கு முன்பு அந்த நாள் பெருநாள் அன்றுதான் கொடுக்க வேண்டுமா கட்டாயமா என்று கேட்டால் அப்படி கிடையாது. ஓர் 2 நாட்கள் 3 நாட்கள் முன்பும் தருவதற்கு அனுமதி உண்டு. சஹாபாக்கள் 2-3 நாட்கள் முன்பும் தந்ததாக ஆதாரங்கள் உண்டு. எனவே அதற்கு அனுமதி உண்டு. 10 நாள் 15 நாள் முன்பெல்லாம் தருவதை நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். 2-3 நாட்கள் முன்பு தந்த அந்த பொறுப்பிலிருந்து வெளியே வருவதற்கு பெருநாள் தினம் என்ற அந்த டென்ஷன் வேண்டாம் என்கிற அடிப்படையில் முன்கூட்டியே 2-3 நாட்கள் முன்பு தந்தால் அல்ஹம்துலில்லாஹ். மிக சீக்கிரமாக தருவதும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போல் பெருநாள் தொழுகைக்கு சென்று விட்டோம் என்று சொன்னால் அடுத்து ஃபித்ராவுடைய டைம் முடிந்து விட்டது என்று அர்த்தம். எனவே குறைந்தது கடைசி நேரம் தொழுகைக்கு முன்பு ஃபித்ராவை ஒப்படைத்துதான் தொழுகைக்கு போக வேண்டும். இது கடைசி நேரம். 2-3 நாட்கள் முன்பும் தருவதற்கு அனுமதி உண்டு. இது ஃபித்ராவுடைய சட்டம். ஃபித்ராவாக எதை தர வேண்டும், ஃபித்ராவுடைய அளவு என்ன, ஃபித்ராவுடைய நேரம் என்ன என்பது தொடர்பான மற்றும் ஃபித்ராவுடைய நோக்கம் என்ன என்பது தொடர்பான சில முக்கியமான சட்டங்கள். எனவே இந்த கடமையையும் தவறாமல் நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதே போல் அன்பானவர்களே, இறுதியாக ஒரே ஒரு விஷயம், ஃபித்ரா தரக்கூடிய சக்தி இருந்தால் ஃபித்ரா தருவது கடமை. ஃபித்ரா தரக்கூடிய சக்தி நமக்கு இல்லை, நம்முடைய வீடே கஷ்டத்தில் போய் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்களுக்கு தான் பிறர் தரக்கூடிய ஃபித்ரா வாங்கக்கூடிய அனுமதி இருக்கிறது என்பது பொருள். எனவே நாம் வசதி வாய்ப்போடு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம், சொல்ல போனால் ஃபித்ரா கொடுக்கும் அளவுக்கும் அல்லாஹ் நமக்கு சக்தியை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் நாம் என்ன செய்யக்கூடாது, பிறருடைய ஃபித்ராவை வாங்கக்கூடாது. ஃபித்ரா பேக்கேஜ் வருகிறது என்று சொன்னால் அதை வசதி இருந்த பிறகும் அந்த ஃபித்ராவுடைய இதை வாங்கிக் கொள்வது இது தவறு.